ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது உங்கள் அபுதாபி மொழினா ஹஜ் பெண்ணால் கலெக்ஷன் தாங்க. ஏகப்பட்ட சாரீஸ் கலெக்ஷன் இவங்கள்ட்ட வந்துகிட்டே இருக்குது ஹஜ் பெண்ணாலுக்காக. அதில் ஒரு சாரீஸ் கலெக்ஷன் தான் இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது. சுட்டி கண்ணம்மா அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரான ஜப்பான் சாரீஸ் கலெக்ஷனுங்க. உண்மையிலேயே அழகா இருக்குது. 3 டிசைனு, ஒவ்வொரு டிசைன்லையும் 5 கலர்னு சொல்லிட்டு மொத்தம் 15 கலர்ஸ் இருக்குது. இந்த 15 கலருமே வாங்கிடலாங்க, அந்த அளவுக்கு அழகா இருக்குது. அதெல்லாம் தான் அந்த வீடியோல பார்க்க போறீங்க. அப் டு எண்ட் வரலையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ அடுத்தடுத்து இவங்கள்ட்ட என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வந்திருக்கு வருது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. ஸோ இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீடைல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது டீடைல் தேவைப்பட்டா அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறதா இருந்தால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
லைக்கஸ்லாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு பாய்.
ஹஜ் பெண்ணா ஸ்பெஷல் சுட்டி கண்ணம்மா வந்துருச்சா?
வந்துருச்சு பாய். சுட்டி கண்ணம்மா முல்னா ஸ்பெஷலு
பயங்கரமா இருக்க பேர்லாம்.
முல்னா கலெக்ஷன் வந்துருச்சு சுட்டி கண்ணம்மான்னு சொல்லி.
சரி சரி சரி.
ஃபஸ்ட்டு டிசைனை காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
அருமையான டிசைன் ஆட்டுங்க,
ஃபஸ்ட்டு டிசைன்லேயே ஃபஸ்ட்டு கலரு எப்படி இருக்கு பாருங்கள்.
காட்டுங்க பாப்போம்.
ஆஷ் கலரில் வந்து கிரே கலர் கொடுத்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஆ, இது இந்த சிங்கப்பூர் செயின் பேட்டர்ன்ல போட்டிருக்காங்க.
ஆமாம், சேம் சிங்கப்பூர் செயின் மெட்டீரியல் போட்டிருக்காங்க.
ஆ ஆ
உங்களுக்கு பெரிய பட்டை ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா சின்னதாக ஒரு பட்டை, அப்புறம் ரெண்டாவது பட்டை, அப்புறம் கொஞ்சம் பெரிய பட்டை, மூணு பட்டை கொடுத்துருக்காங்க.
அது சரி அது சரி.
இதில் வந்து சின்ன சின்னதாக ஃபுல்லாக கொடுத்துருப்பாங்க.
பிரம்மாண்டமா இருக்கா?
ஆமாம், சுட்டி கண்ணம்மாலும் அஜி பெருநாளைக்கு வந்து அந்த ரெண்டாவது டிசைன், ஃபஸ்ட்டு டிசைன் நம்ம பார்த்துட்டோம்.
ஆ
ஃபஸ்ட்டு கலெக்ஷனை வந்து நம்ம பார்த்தோம், பிரதர் சிஸ்டர் பார்த்தோம்.
ஆ.
இப்போ அதுக்கு அடுத்து வந்துக்குது சுட்டி கண்ணம்மால வந்து ஃபஸ்ட்டு டிசைனில் ஃபஸ்ட்டு கலர் இது.
பட் அதை விட இது ரேஞ்ச் கம்மின்னு நினைக்கிறேன். எவ்வளோ பாய் இது?
இது வந்து 190 ரூபா தான் வருது.
190 ரூபா. பரவாயில்லையா?
இது வந்து அதில் ரெண்டாவது டிசைன், ரெண்டாவது கலர் இது பாருங்கள், க்ரீன் கலர், மயில் கலர் இது.
கிரீன் மயில் கலர் இல்லை பாய் இது? ஆ,
அதிலே வந்து மயில் கலர் இது. இது ரெண்டாவது கலர். அது அபுதாபி மூணு நாள் போய் புதுசு புதுசாக இறக்கிட்டு இருக்கோம்.
வந்துக்கிட்டே இருக்குது.
ஆமாம், நாங்கள் மூணாவது கலர் இது.
வேற மாதிரி இருக்குது பாய்.
மூணாவது கலரை பாருங்கள், டார்க் பிங்க்கு, டார்க் பிங்க்கு உங்களுக்கு ஆரஞ்சு கலர் வரும்.
பாய் கேமராலே கலர் அடிக்குது பாய், அந்த அளவுக்கு பளபளன்னு இருக்கு பாய்.
எப்படி தான் முன்னாள் வர கலெக்ஷன் எல்லாமே அப்படி தான் வரும் உங்களுக்கு. இந்தாங்க, இது மூணாவது நாலாவது கலர் இது.
கோல்டு கூட வெளுத்துற மாட்டேங்குது, இது வெளுக்காதாட்டுக்கா?
கோல்டோட வழக்கு இது வெளுக்காது உங்களுக்கு. இது பார்த்தீங்களா, பிளாக்கு ரெட்டும் கலந்த மாதிரி இருக்குது.
வேற மாதிரி பாய்.
செயின் டிசைன் தான் எல்லாம் கொடுக்குது. எல்லாமே இப்போ செயின் டிசைன் தான் கொடுத்துட்டு வர்றோம்.
சிங்கப்பூர் பேட்டர்னில் கொடுக்குறீங்க.
சிங்கப்பூர் பேட்டர்னில் கொண்டு வரோம். நாலாவது கலர் இது. இது அஞ்சாவது கலரு வைலட்டு. மக்களுக்கு ரொம்ப பிடிக்கிற வயலட் கலர், வயலட் கலர்.
இது ஃபேவரட் கலர். வயலட்லாம் அப்புறம் இருக்காது, இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும்.
வயலட்டில் உடனே வித்துரு. ஃபஸ்ட்டு டிசைனில் அஞ்சாவது கலர் இது.
அது சரி அது சரி.
5 கலர் இது. அடுத்த சுட்டி கண்ணம்மா அடுத்த ரெண்டாவது டிசைனை பாருங்க பாய். இந்த டிசைன் வேறு லெவலில் இருக்குது.
இது வேற லெவல் தான் இருக்கு. போங்க. நான் இந்த மாதிரி காமிச்சு காமிச்சு என்ன ஒரு புடவை எடுக்க வச்சிருக்கீங்க.
ஃபுல்லாக பெரிய பூ போட்டிருப்பாங்க, அது சின்ன டாட் டாட்டாக கொடுத்துருப்பாங்க. ஃபுல்லாக சின்ன டாட் டாட்டாக போட்டு கொடுத்துருப்பாங்க, பெரிய ரோஜா பூ மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இங்கிட்டு பாருங்க, 3 டிசைன் கொடுத்துருப்பாங்க.
இது புதுசா இருக்கு பாய். வடிவேல் சொன்ன மாதிரி புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசு புதுசு புதுசாக வருது எங்கள்கிட்ட எல்லாம் புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி வச்சுக்கிறோம். வந்தாங்க அதில் ப்ளூ கலர்.
இந்த ப்ளூ கலர்லாம் போய் இப்பயே தடுமாறுது. நல்லா வித்துறோம் பாய் இதெல்லாம்.
இதெல்லாம் இன்னைக்கு தான் வந்து இறங்க செஞ்சு இப்போதான் பிரித்து வச்சிருக்கோம்.
இப்பதான் பிரிச்சிருக்கீங்க. அது சரி, அது சரி.
இன்னைக்கு வந்து இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்குது. ரெண்டாவது கலர் இது. மூணாவது கலரை பாருங்க, இது சூப்பர் கலர். இது மூணாவது கலர். இது பிளாக்கு, எல்லாத்துலேயும் பிளாக் ஷர்ட் கொடுத்துட்றாங்க இப்போ.
அருமையான இருக்கு, அருமையான ஆ ஆ நல்லா இருக்கு
என்னங்க இது நாலாவது கலர்.
பாய். இந்த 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 சாரியும் வந்து நீங்க ரெண்டாவது வாட்டி கொண்டு வர மாதிரி இருக்கும் பாய்.
அப்படிதான் இப்போ எல்லாமே ரெண்டு ரெண்டு செட்டாக வந்துடுவேன். நம்ம அபுதாபி மூலால் வர்றது எல்லாமே வந்து மக்களுக்கு வேண்டி ரெண்டு தடவை ரெண்டு தடவை எடுத்துறது போய் வரணும் போய் வரும் இன்ஷா அல்லாஹ்.
இதையும் நீங்க எடுக்கிற மாதிரி தான் வரும். மக்கள் வாங்கிட்டு போயிடுவாங்க.
இதை பாருங்க, அஞ்சாவது கலரு, எல்லாத்துக்கும் பிடிச்ச கலரு.
கிரீனா பாய்?
இது வந்து காப்பி கலரும்பாங்கல்ல, அந்த மாதிரி கலரு.
ஆ ப்ரௌனு.
ப்ரௌனு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, லேண்டால் மிக்ஸ் பண்ண மாதிரி பண்ணியிருப்பாங்க.
ஆ அது சரி,
இது அஞ்சாவது கலர்.
சூப்பராக இருக்கு.
இது ரெண்டாவது டிசைனில் அஞ்சாவது கலர் போட்டுக்குது.
ரெண்டாவது டிசைன்
இது வந்து மூணாவது டிசைன். மூணாவது டிசைனே பாருங்க.
இதான் அருமையா இருக்கா.
இது பூ இங்கே வந்து சின்னதாக இது கொடுத்துருப்பாங்க, பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருப்பாங்க.
இது நான்
அதே மாதிரி இங்கிட்டு வந்து ஃப்ளவர், 3 ஃப்ளவர் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக ஃப்ளவர் தான் வருங்க. ஆனால் எல்லாமே வந்து சிங்கப்பூர் மாடலில் செயின் மாடலில்.
இதுலயும் கம்பி வருது பாய்.
ஆமாம் பாய், அது உள்ளக்கே கம்மி வரும் பாய். இது அதை நானும் கூட பிடிச்சி பிடிச்சி காட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ அப்படியா?
அது உள்ளக்கே கம்மி வரும் தெரியுதா? சின்ன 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 லைனாக போகுது பாருங்க.
நான் அதை கவனி சின்ன சின்ன. அது சரி, அது சரி.
இது பெரிய பட்டை கொடுத்துருப்பாங்க, உள்ளக்கு வந்து சின்ன சின்ன பட்டையில் சின்ன சின்ன லைனாக கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி இங்கேயும் சின்ன சின்ன லைனாக கொடுத்துருப்பாங்க.
ஊசி கம்பி போட்டிருக்காங்க உள்ளார.
ஊசி கம்மி கொடுத்துருப்பாங்க, இங்கேயும் அதே மாதிரி ஊசி கம்மி கொடுத்துருப்பாங்க.
அது சரி, அது சரி.
மூணுலேயும் ஊசி கம்மி கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கு
வேற மாதிரி இருக்கா?
புதுசாக வந்தது. இப்போ இந்த மாதிரி கொடுக்கல, இப்போ ஃபஸ்ட் டைம் கொடுத்து எடுத்துக்குது. எல்லாத்துலேயும் அதே மாதிரி கொடுத்துருப்பாங்க.
சும்மா பல பல பலன்னு மின்னுதான்.
டார்க் கலர்ஸ் எல்லாத்துலேயும் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. இந்த பாருங்க, இது ரெண்டாவது கலர். இது க்ரீன் கலரு,
இந்த மயில் கலர் நம்பிங்களா? அதானா?
மயில் கலர் மூலம் தான் அது.
உண்மையிலே நல்லா இருக்கு பாய் இந்த வாட்டி. புடவை சூப்பராக இருக்கு.
இப்போ வந்த டிசைன் எல்லாமே சூப்பர் டிசைன் பாய்.
சீக்கிரம் வந்து முந்திங்க, இல்லாட்டி வித்துறோம்.
இந்த தடவை வந்து எல்லாமே நல்ல டிசைன் உங்களுக்கு. இது இந்தாங்க, இது மூணாவது கலர்.
அப்புறம் எங்களை கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடாது.
இது
மக்களுக்கு பிடிச்ச கலர் பாய் இது.
மக்கள் வயலட்டும் பிளாக்கும் கலந்த மாதிரி இது.
ஆமா ஆமா.
இது நாலாவது கலர். நம்ம கடையில் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக தான் வரும்.
இது அபுதாபி மொழினால தான் கிடைக்கும்.
அபுதாபி மொழினா துபாய் மொழினா ஆமாம், சார்ஜா மொழினா மூணுலேயும் டிசைன் கிடைக்கும் உங்களுக்கு.
ஷார்ஜா மொழினா. இதை தவிர்த்து வேற எங்கேயுமே இந்த டிசைன் கிடைக்காது.
மூணுலேயுமே வித்தியாசமான டிசைன் தான் நாங்கள் கொண்டு வரோம். எங்கேயும் இது கிடைக்காது, நம்மள்கிட்ட மட்டும் தான் கிடைக்கும்.
ஆ,
எங்கள்கிட்ட ரேட்டு அந்த அளவுக்கு நாங்கள் சீப்பாக கொடுப்போம் உங்களுக்கு. நாலு அஞ்சாவது கலர் ரெட்டு.
Molina collection.
இது எல்லாமே முன்னா கலெக்ஷன் தான் பை, முன்னாள் மட்டும் தான் கிடைக்கிது.
அது சரி, அது சரி. அதுலேயே அடிச்சு வந்துடும்.
அதில் நம்ம அதிலே முன்னா கலெக்ஷன் அடித்து வந்துடுது.
ஆ, போட்டிங்க இங்கே.
மொத்தம் 15 பீஸு பை இங்கே இருக்கு பாருங்க. 15 தாக்க அங்கே கிடக்குது, வரிசையாக கிடக்குது பாருங்க உங்களுக்கு. இது ஒரு 5 செட்டு கலரு, இது ஒரு 5 கலர் ஒரு டிசைனு, இது ஒரு 5 கலரு ஒரு டிசைனு. மொத்தம் 15.
வேற மாதிரி இருக்கு.
இது 15 வேறு லெவலில் இருக்குது உங்களுக்கு. இருங்க எப்படி இருக்கு பாருங்க, பல பலன்னு மின்னுதா
பல பலன் இருக்கு பாய். ஆமாம் ஆமாம். ஒவ்வொரு டிசைன் இந்த மாதிரி காட்டுங்க பாப்போம்.
என்ன இருக்குது. இது ஃபஸ்ட்டு டிசைன், இது பாருங்க.
ஆ, நல்லா இருக்கு.
ஓகேயா? அதே ஒவ்வொரு கலர் தனித்தனியாக காட்டுறேன் பாருங்க. இப்போ நாங்கள் இது ரெண்டாவது, அதே இதில் இது ரெண்டாவது இது.
ஆ, தனித்தனியாக காட்டுங்க. சூப்பராக இருக்கு.
நாங்கள் இது வந்து பாருங்க மூணாவது.
வேற மாதிரி பாய்.
பார்த்தீங்களா எப்படி ஜொலிக்குது?
ஜொலிக்குது தான்.
கண்ணு கூசுதா உங்களுக்கு?
எனக்கு கண்ணு கூசு தான்.
தங்க கல்லில் போனால் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. ஆனால் எங்கள் கல்லில் வந்து எல்லாருக்கும் தங்க கல்லை தான் சூப்பராக காட்டுவோம் உங்களுக்கு.
இதுதான் என்ன அது சுட்டி கண்ணம் கண்மா பாருங்க, சுட்டி கண்ணம்மா.
ஆமாம், சுட்டி கண்ணம்மா முன்னா கலெக்ஷன் இதுதான்.
அது சரி, அது சரி, சரி.
இதுதான் முன்னா கலெக்ஷன் சுட்டி கண்ணம்மா உங்களுக்கு.
ஆ,
இது பாருங்க
செம்மையா இருக்கு பாய். உண்மையிலே நல்லா இருக்கு.
டிசைனை பாருங்க. இந்தாங்க அடுத்த டிசைனை பாருங்க, தூக்கி காட்டுறாங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கிரே வித் பிளாக்கு.
இந்த டிஷ் செம்மையா இருக்கு பாய். வேற மாதிரி பாய்.
இந்தாங்க வைலட்டு ரோஸு.
நல்லா இருக்கு பாய்.
அடுத்தது பாருங்க சாண்டலு லைட் கலர், இது பிளாக்.
நல்லா இருக்கு.
இது கம்பி வித்தியாசமாக இருக்கு.
ஆமாம்மா, நான் இப்போ தான் கவனிக்கல அந்த மெலிசு கம்பியை.
இப்போ கொடுத்து நான் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட சொன்னேன் பாருங்க போய் கீழே கம்பி கொடுத்துருக்காங்க பாருங்க.
நான் வேற கம்பியை தான் பார்த்தேன் பாய்.
பெரிய கம்பி மட்டும் தான் பார்த்தீங்க, அது கீழே சின்ன சின்ன கம்பியாக
ஆ ஆமாம், ஊசி கம்பி நான் பார்க்கல.
ஊசி கம்பி சின்னதாக கொடுத்துருக்காங்க.
ஆ,
இதை பாருங்க, இதை பச்சை ரெண்டாவது டிசைனில் வந்து இந்தாங்க.
நல்லா இருக்கு.
இது லாஸ்ட் ஃபஸ்ட் டிசைன் போட்டோம்ல, அதில் பெரிய பெரிய பூ உள்ளது வைலட்டு.
இது வேற மாதிரி இருக்கு பாய்.
நாங்கள் அடுத்தது பாருங்கள் ரெட்டு, பிளாக்கு ரெட்டு.
செம்மையா இருக்குது.
நாங்கள் இதையும் பாருங்கள். அடுத்தது ரோஸு, ரோஸ் இது.
நல்லா இருக்கு பாய்.
நாங்கள் இந்த க்ரீனை பாருங்கள். இப்போ
இந்த கலர்லாம் முன்னாடி நான் பார்த்த மாதிரி இல்லையா?
இருக்காது இப்போ தான் புதுசாக வந்துக்குது, இப்போ தான் புதுசாக வந்துக்குது.
அப்படியா? இதுவுமே நல்லா இருக்கு.
இது நல்ல கலரு.
இது என்ன கலர் இது?
இது வந்து கிரே கலரு ப்ரௌனு கலந்து கொடுத்துருப்பாங்க.
நல்லா இருக்கு.
லைட்டு கிரே ப்ரௌன் கொடுத்துருப்பாங்க. இது வந்து 15 கலரு.
வேற மாதிரி இருக்கு.
சுட்டி கண்ணமாவா 15 கலரு போட்டிருக்குது.
ஆமா, சூப்பரா போட்டிருக்கீங்க.
அபுதாபி முன்னால வார வாரம் ஒரு டிசைன் வந்துருக்குது.
அடுத்து என்ன டிசைன் இருக்கு?
அடுத்த டிசைன் வேறுன்னு காட்டுறோம் உங்களுக்கு, பூனை டிசைனை காட்டுறோம் அடுத்தது.
Okay sir.
அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா காட்டுறோம் உங்களுக்கு இந்த வாரம்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்.